போய் சொல்கிறேன் இதெல்லாம் வானாங்கன்ட்டு.
நல்ல ஒரு வாழ்க்கையை கெடு கெடுத்துக்கிறீங்க. நல்ல பொண்டாட்டியை விட் விட்டுட்டு எதையோ தேடி போறீங்க, தப்பான விஷயம் பண்றீங்க.
வேணாங்க மேடம், தயவு செய்து வேணாம் மேடம்.
அதுதான் நான் சொல்லுவேன். இவர் வந்து அவர் இன்னொரு வாழ்க்கை தேடிக்கிறதுக்காக, தப்பிச்சு போறதுக்காக இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை மேடம்,
உண்மையாவே பொண்டாட்டி மேல ஒரு பர்சன்ட் பாசம் வச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி அவர் பிஹேவ் பண்ண மாட்டார்.
அவர் என்னை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் இருந்திருக்காரு மேடம்.
நான் கல்யாணமாக பண்ணல மேடம்,
அதுதான்
என்ன பண்ணலாமா?
நான் கல்யாணமாக பண்ணல, நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
என்ன பண்ணலாம்? நீங்க எப்படியோ போங்க, அது அவளுக்கு பிரச்சனை இல்லை.
ஒன்று என் கூட வாழனா வாழணும், இல்லை சட்டப்படி என்ன இதுவோ அது செய்யுங்க மேடம்.
இல்லை, அவர் வந்து பார்த்துக்கிறதா எனக்கு தெரியலம்மா. அவருக்கு சி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இவ்வளோ நீ கெஞ்சுறியே, ஏன் கெஞ்சுற?
பசங்களுக்காக மேடம்
உனக்காகவும் உனக்கு அவர் மேலே பாசம் இருக்குது.
அன்பு இருக்கு மேடம்.
அவருக்கு அவர் அவருக்கு வந்து காலுக்கு அடியில் கிட கிடக்கிற ஒரு பெண்ணு வேணும், அவ்வளோதான்.
முதல் முதல் அன்பு மேடம். இப்போ இருக்கிறவங்க இருப்பாங்களா மேடம்? இப்போ இருக்கிறவங்க இருப்பாங்களா?
அதை விட அதை பற்றி நீ ஏன் யோசிக்கிற? உன்னால் அப்படி முடியுமா?
என்ன அம்மா சித்திரவதைமா சித்திரவதை பண்ணாங்க மேடம்.
உன்னால் அப்படி முடியுமா?
நான் எகுத்து கேட்பேன் தான் மேடம்.
எதிர்த்து கேட்பீங்கல்ல? அப்போ உங்களுக்கு சுயமரியாதை இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, திறமை இருக்குது.
ஆமாம் மேடம்.
எதுக்கு போய் இப்படி கிடக்குறீங்க? பிரயோஜ என்ன கேட்டால், என்னோட ஒப்பீனியன் கேட்டால், உன்னோட இஷ்டம், உன்னோட வாழ்க்கை. நான் உனக்காக தான் பேசி பார்த்தேன். ஒருவேளை உன்னோட சைட்லேருந்து தவறு இருந்திருக்கலாம், அவர் சொல்கிறது உண்மையாக இருந்திருக்கலாம்னு தான் பேசி பார்த்தேன். Now I am hundred percent convinced.